Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், ஆக்ஷன் இருக்குல்ல. சண்டே மத்தியானம் மூன்றரை மணிக்கு சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸ் பற்றி பேசுகிறோம். எல்லா டீமும் பற்றி பேசிட்டோம். பார்க்காதவங்க போய் பாருங்க, இதே சேனலில் இருக்குது. இப்போ என்ன பேச போகிறோம்? ஆர்சிபி விராட் கோலி இசால் கப் நம்தேன்னு இப்போ ரொம்ப வருஷமாக சொல்லிட்டே இருக்காங்க. சிஎஸ்கே ஜெயிச்சுட்டு குதி குதி குதிச்சு ஒரே ஹாப்பி. ஆமாம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் போன வருஷம் என்ன நடந்ததுன்னு. பார்ப்போம் இசால் கப் நம்தேன்னு அவங்க ஜெயிக்கிறாங்களா என்னன்னு. அட்லீஸ்ட் ஃபார் கோலிக்கானு ஜெயிக்கணும். எனிவே, ஆக்ஷனை பற்றி போயிடுவோம் ஸ்ட்ரைட்டாகவே. R C B big names in auction. அவங்க எல்லாருமே வேணும். யார் வேணும்னு ஃபஸ்ட்டு சொல்லுவேன், எல்லாருமே வேணும். ஏன்னா அவங்க மூணு பேர்த்த ரிட்டைன் பண்ணாங்க. விராட் கோலி இருபத்தொரு கோடி, ரஜத் பட்டிடார் ஒரு பதினோரு கோடி வேணுமா, அண்ட் யஷ் தயால் ஃபாஸ்ட் பாலர் அஞ்சு கோடி, முப்பத்தி ஏழு கோடி ஸ்பெண்ட் பண்ணாங்க. எயிட்டி த்ரீ க்ரோர்ஸ் அவங்ககிட்ட இருக்குது. இவங்களுக்கு டஃப் ஃபைட் கொடுக்க போகிறது பஞ்சாப் கிங்ஸ் மட்டும்தான். ஏன்னா அவங்ககிட்ட நூற்றி பத்து கோடி. பெரிய பெரிய பிளேயர்லாம் இப்போ நான் சொல்ல போகிறேன். உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. நிறையா Indian talent and overseas talent வர போகிறாங்க ஆப்ஷனில். இவங்க ரெண்டு பேர் தான் டிக்டேட் பண்ண போகிறது டோர்னமெண்ட்டை. Because budget நிறையா இருக்குது. அன்கேப்ட் பிளேயர் ஒன்று ஆர்டிஎம் யூஸ் பண்ணலாம், ரெண்டு கேப்டு வேறு ஆர்டிஎம் யூஸ் பண்ணலாம். என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். என்ன வேணும்? Everything they want. Yes, opener வேணும், விக்கெட் கீப்பர் வேணும், ஃபாஸ்ட் பாலர் வேணும், மிடில் ஆர்டர் பேட்டிங் வேணும், ஸ்பின்னர் வேணும், ஃபினிஷர் வேணும், எல்லாத்துக்கும் மேலே கேப்டன் வேணும். ஆமாம், அது ரொம்ப முக்கியம். ஃபேஃபை நான் நவுத்திட்டேன். ஐ மீன் அவர் you know time to retire, right? மூணு பேர் ரிட்டைன் பண்ணிட்டாங்களே, அவங்க ஒன்னா ஓப்பனர் கோலி அண்ட் ரஜத் பட்டிட்டர் நம்பர் ஃபோரு, யஷ் தயாலை வந்து நம்பர் டென்னில் வைக்கிற ஃபாஸ்ட் பவுலர்னால இந்த பாக்கி எட்டு பிளேயிங் லெவன் சொல்லிட்டு, ப்ளஸ் அவங்களுக்குள்ள பேக்கப்பும் சொல்கிறேன். இவங்க இல்லைன்னா அவங்க, அவங்க இல்லைன்னா இவங்கன்னு உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் it's very important. நல்ல டீம் அவங்க செட் பண்ணோம். ரைட், விராட் கோலி. ரைட், அவங்களோட ஃபேன் பேஜுக்கே போனோன்னா நான் ஆர்சிபி இது எல்லாரும் சொல்கிறது அவங்களுக்கு எல்லாருமே வேணும். எங்களுக்கு பட்லர் வேணும், பேண்ட் வேணும், ரிஷப் பந்த் வேணும், மேக்ஸ்வெல் வேணும், ஷமி வேணும், சிராஜ் வேணும், ரபாடா வேணும், நோக்கியா வேணும், சிராஜ் விட்டா தோனி கூட வேணுன்றவாங்க பாருங்க ஃபேன்ஸ். ஆமாம், அப்படி தான் அவங்க சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. Will Jacks வேணும்னு எல்லாரையும் வச்சுக்க முடியாது இல்லையா, முந்நூறு கோடி ஆகிடும். எனிவே, இப்போ என்னோட ஒப்பீனியன் சொல்கிறேன். Virat Kohli number one, yes. Number two ரெண்டு ஆப்ஷன் இருக்கு அவங்ககிட்ட. ஒன்று வந்து ஜேக் ஃப்ரேசர் மெக்கர்க். எஸ், டெல்லி கேபிட்டல் போன சீசன் விளையாண்டாரு, வெரி குட் பிளேயர். ஆனால் நீங்கள் பெரிய ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்லாம் எதிர்ப்பா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டிலாம் அடிக்கடி எதிர்பார்க்க, ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் அப்படி தான். இல்லைன்னா குயிக் ஃபிஃப்டி அடிச்சிருவார் பதினஞ்சு பாலில், அந்த கேலிபர் உள்ளவர். அது இல்லைன்னா ஜோஸ் பட்லர் கூட அவங்க போகலாம். ஜோஸ் பட்லர் போகிறது பெட்டர், because அவர் கண்டிப்பாக ஐநூறு ரன் அடிச்சு கொடுப்பார் உங்களுக்கு. பத பதினாலு மேட்ச்சில் ஒரு ஹண்ட்ரட் கண்டிப்பாக இருக்கும், ஃபியூ ஃபிஃப்டிஸ் இருக்கும். ஸ்ட்ரைக் ரேட்டு ஸ்ட்ரைக் ரேட்டு இவங்க ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் இருக்கும். But Jos Buttler will be very expensive. அது ஜோஸ் பட்லர் எப்படி பதினஞ்சு கோடிக்கு போவார்? எண்பத்தி மூணு கோடி இருக்கிறனால டக்குன்னு பதினஞ்சு கோடி அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ரைட், மூணாவது யாருப்பா? Will Jacks. S, R T M use பண்ணி வச்சுப்பாங்க கண்டிப்பாக. அண்ட் ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு மூணாவதுல will Jacks வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு ஜேக் ஃப்ரேசரும் வேணும், பட்லரும் வேணும்னா கோலியை நம்பர் த்ரீல வச்சுட்டு and Jos Buttler and Jake Fraser கூட ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா ஜேக் ஃப்ரேசர் ஃப்ரேசர்லாம் அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்க மாட்டார். ஸோ டாப் த்ரீலேயே உங்களுக்கு வந்து வந்துடும். உங்களுக்கு ஜோஸ் பட்லர், ஃப்ரேசர், Fraser and then Kohli at number three வச்சுக்கலாம். வில் ஜாக்ஸா எதுவும் அவங்க டிசைட் பண்ணிக்கிட்டோம். Right, number four Rajat Patidar, middle order, retain ஆகிட்டாங்க. ஸ்பின்னர் ரொம்ப நல்லா ஹிட் பண்ணக்கூடிய ஒரு ஹிட்டிங் எபிலிட்டி உண்டு. அது ஸ்பின் கரெக்டான number number four. Number five இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், கேப்டன். எஸ், இது வரைக்கும் நம்ம டாப் ஃபோரில் கேப்டன் இல்லை. So I'll go with Rishabh Pant. என்னப்பா ரிஷப் பந்த் அப்படின்ட்டு, ஆமாம், அவர் கண்டிப்பாக இருபத்தஞ்சு கோடி போடுவார் ஆக்ஷன். Because ஏன்னா அவர் பொட்டன்ஷியல் ஒன்று அண்ட் is has ability. Delhi Capital கேப்டனாக வேறு இருந்தவர் அங்கேருந்து வந்திருக்காரு. ஒரே டீம் விளையாட்டு வர வந்திருக்காரு. இந்தியாவுக்கு வர மூணு ஃபார்மேட்லேயும் he can play. அவரை பற்றி நான் சொல்ல வேணாம், அவர் பர்ஃபார்மன்ஸை பற்றி. இதில் என்ன ஒரு பியூட்டினா பஞ்சாப் கிங்ஸ் மட்டும் தான் இவருக்கு போட்டி போட முடியும். ஏன்னா பாக்கி எல்லார்ட்டையுமே ஒன்றும் அவ்வளோ ஃபண்ட் இல்லை. எல்லாரும் மினிமம் பதினெட்டோ இருபதோ என்னமோ ஸ்குவாடு வேணும். அதை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு கஷ்டம். ஸோ ஒன்று எண்பத்தி மூணு கோடி உள்ள ஆர்சிபி, இல்லைன்னா நூற்றி பத்து கோடி உள்ள பஞ்சாப், இந்த ரெண்டு பேருக்கு தான் அவர் எங்கேயாவது போவார். அவர் பா பாருங்கள், நீங்கள் ஆஸ் அ கேப்டனாக தான் போவார். And Rishabh Pant my choice, yes, up to இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் போவார். கேஎல் ராகுல் சொல்லுவீங்க, I am not sure K L ராகுல். சப்போஸ் ரிஷப் பந்த் கிடைக்கலாம், மேபி கேஎல் ராகுலுக்கு போகலாம். ஏன்னா is good, but our strike rate hundred twelve hundred fifteen floater, you know ஒரு ஃபிக்ஸ் நம்பர் இல்லை. அவரை ப்ளேம் பண்ணல. ஸோ அதனால் I am not sure KL ராகுல். நிறைய பேர் சொல்கிறாங்க ஆர்சிபி ஃபேன்ஸில் கேஎல் ராகுல் வந்துடுவாருன்னு. வந்தாலும் ஒன்றும் பெரிய இந்த மாதிரி இம்பாக்ட் கிடைக்குமா எனக்கு தெரியல. நம்பர் சிக்ஸ்க்கு வருவோம், அது ரொம்ப முக்கியம். ஃபினிஷர் ஆஃப்டர் ரிஷப் பந்த் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, மார்க்கஸ் ஸ்டோனிஸ் இல்லைன்னா Liam Livingstone. I'll go with Marcus Stoinis. Marcus Stoinis ஏன்னா அவர் போன வருஷம் லக்னோக்கு விளையாண்டார். சரி, சென்னைக்கு எதிரே சென்னையிலே வந்து ஹண்ட்ரட் அடிச்சுட்டு போயிட்டார் அவர் குயிக்காக. ஸ்ட்ரைக் ரேட் ஆஃப் ஒன் எயிட்டியில் அறுபது பால் ஹண்ட்ரட், பன்னெண்டு போர் மூணு சிக்ஸ் வாங்கி டமால் மேட்ச் ஜெயிச்சுட்டு போயிட்டார் சிங்கிள் ஹண்ட்ரட். அது மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்டாக டி டுவெண்ட்டி சீரிஸ் ஆஸ்திரேலியாவில் நடந்தது, பாகிஸ்தான் வர்சஸ் ஆஸ்திரேலியா. பாகிஸ்தானோட அட்டாக் தெரியும் எல்லாமே, top class bowlers, Shaheen Afridi, Naseem Shah, இவங்க எல்லாருமே போட்டு அடி அடின்னு அடிச்சு இருபத்தி இருபத்தி ஏழு பால் அறுபத்தொன்று. இந்த கடைசியாக நடந்த டி டுவெண்ட்டியில் அஞ்சு ஃபோர் அஞ்சு six, strike rate of two twenty வாங்கி டமால். அதனால் you take Marcus Stoinis. அவர் வந்து he can bowl also. தேவைப்பட்ட ஒன்று ரெண்டு ஓவர் கொடுப்பார். கையெல்லாம் மோர மாதிரி இருக்கும், கேட்சே விட மாட்டார் அவர், அப்படியே டக்குன்னு பிடிச்சிடுவார். So I think you go for Marcus Stoinis. கிடைக்கல மேபி லியாம் லிவிங்ஸ்டன். லியாம் லிவிங்ஸ்டன் ஒரு spin allrounder, but Marcus Stoinis currently is in very good form. அதனால் I prefer Marcus Stoinis. Right, ஏழாம் நம்பர் வாஷிங்டன் சுந்தர் எடுத்துங்க, spin allrounder. They need a quality spinner. Hasaranga கொஞ்ச நாள் இருந்தார், அப்புறம் நான் ஊற்றிட்டு பிட்ஸ் அண்ட் பீசஸ் வச்சு ஷபாஸ் அஹமது அவர் இவர் அப்படி வச்சு ஒன்றும் வேலைக்கு ஆகல. டேக் வாஷிங்டன் சுந்தர். இந்தியாவோட டெஸ்ட் மேட்ச் விளையாடுறாரு. He will be very very useful and long handle use பண்ணுற left hander, big big sixes அடிக்கக்கூடியவர். அட்டாக்கும் போடுவார், நியூ பால் போடுவார், எப்போ வேணால் போடலாம் Washington Sundar. Take him. Number eight go for Trent Boult. எதுக்காக சொல்கிறேன்னா ட்ரெண்ட் போல்ட்டா ரபாடான்னு யோசிச்சேன். யோசிக்கும் போது ட்ரெண்ட் போல்ட் வந்து லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் ஒன்று, ஸ்விங் மர்ச்சன்ட். சின்னசாமி ஸ்டேடியத்தில் எவ்வளோ பெரிய போலர் இருந்தாலும் அடி விழும். அந்த ரபாடாலாம் வந்து hit the deck deck hard. அது பிச் ஹெல்ப் பண்ணாதான் அவர் ரபாடாக்கு வந்து பால்லாம் பவுன்ஸ் ஆகி போகும். சின்னசாமி ஒன்றும் பண்ணாது. இங்கே ஏரில் ஸ்விங் பண்ணுறவங்கன்னா வச்சு Trent Boult left arm fast bowler round the விக்கெட்டில் வந்து wide of the crease angle உள்ள போட்டானா பால் உள்ள வந்து new ball, he can talk டிங் டிங் அப்படின்னு. So I think Trent Boult is a better option. Number nine our leg spinner கண்டிப்பாக வேணும். Off spinner Washington Sundar bring leggie. Leg spinner might be expensive but they are wicket takers. A Chahal ஏற்கனவே ஆர்சிபிக்கு நிறைய சீசன் விளையாண்டவர் தான். ஸோ பிரிங் ஹிம் பேக். நீங்கள் இல்லைன்னா காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா if you don't have bowlers win you tournament you need Chahal. Number ten Yash Dayal, yes retain பண்ணாங்க வர ஃபாஸ்ட் பவுலர் அவர். அப்புறம் நம்பர் பதினொன்று நடராஜன் ஆர் புவி, ரெண்டு பேர். ஏன்னா ஸ்விங் தான் ரொம்ப முக்கியம் சின்னசாமி ஸ்டேடியத்தில் இப்போ. ஏன்னா ஏ ஏழு மேட்ச் அங்கே நடக்கும் அப்படின்னும் போது உங்களுக்கு ஸ்விங் பண்ணுறதுல வந்து ரெண்டு பேருமே குட், நடராஜன் ஆகட்டும் புவி ஆகட்டும் வித் ட்ரெண்ட் போல்ட். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ரபாடா, நோக்கியா இவங்கெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கலாம், அவங்களுக்குலாம் பிச்சு ஹெல்ப் பண்ணால் தான் பவுன்ஸு ஷார்ட் பிச்லாம் போட முடியும், ஏரில் ஸ்விங் பண்ண முடியும். So that is I prefer Natarajan or Bhuvi. Impact பிளேயரை bring Arshdeep Singh. Yes, left arm fast bowler again. Left arm fast bowler தான் டிமாண்டாக இருப்பாங்க இந்த சீசன். நீங்கள் பாருங்கள், போன சீசன் மிச்சல் ஸ்டார்க் போனார், இருபத்தஞ்சு கோடி வேணும்னு நினைக்கிறேன். கேகேஆர் கப்பு ஜெயிச்சு கொடுத்துட்டு போயிட்டாரா. ஃபைனல் அவர் தான் man of the match, semi final அவர் தான் man of the match. Arshdeep young Indian fast bowler, upcoming, நல்ல வெரி குட் ஸ்விங் பண்ணுறதுலையும் ஆகட்டும் இன்னும் and round the wicket, over the wicket ரெண்டு ரெண்டுலேருந்து உங்களுக்கு போட்டு கொடுப்பாரு. நியூ பால், ஓல்ட் பால் எல்லாமே. So go for Arshdeep Singh. So இதுதான் என்ன இம்பாக்ட் சேர்த்து பண்ணணும். இப்போ சொன்ன நான் டாப் த்ரீல ரெண்டு ஓவர்சீஸ் பிளேயர் வச்சுட்டேன். இந்த லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு ஃபாஸ்ட் பாலர், ரெண்டு ஸ்பின்னர், ஒரு Stoinis extra sixth bowling ஆப்ஷனுக்கு பார்த்துருப்பீங்க. நீங்கள் இப்போ பட்ஜெட் எவ்வளோ இருக்குது? எண்பத்தி மூணு கோடி. அதில் தான் கொஞ்சம் இடிக்குது எவ்வளோ. ஏன்னா இப்போ நான் சொல்ல போகிற ஃபிகர் மோஸ்ட்லி தான் கிட்டத்தட்ட இப்படி தான் ஆகும். ஜோஸ் பட்லர் பதினஞ்சு கோடி போவார், ரிஷப் பந்த் இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பஞ்சு நாற்பது ஆயிடுச்சு. அப்புறம் ட்ரெண்ட் போல்ட்டு பத்து கோடி கண்டிப்பாக போவார். லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் வேறு, fast bowlers are in demand. So இந்த மூணு பேருமே ஐம்பது கோடி போச்சு. பாக்கி முப்பத்தி மூணு வச்சு தான் நீங்கள் எடுக்கணும். இதில் ஹர்ஷதீப் சிங் எப்படி பத்து கோடிக்கு மேலே போவார்? ஏன்னா இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் ஒன்று. சாஹல் ஏழு எட்டு கோடிக்கு போகலாம். ஸோ ஹர்ஷதீப் சிங்கு, சாஹல் இவங்கெல்லாம் சேர்த்தா ஒரு அறுபத்தஞ்சு கோடி வாக்கில் முடிஞ்சிடும்னு வச்சுங்களேன். பாக்கி இருக்கிற பதினெட்டு கோடி வச்சு தான் பாக்கி பேக்கப் எல்லாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி யார் எடுக்கிறாங்க, மிடில் ஆர்டருக்கு யார் பேக்கப், விக்கெட் கீப்பர் யார் backup and so many things. இதில் மூணு கீப்பர் இருக்காங்க உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்னது, ரிஷப் பந்த், பட்லர், ஜேக் பிரேசர். ஸோ அதனால் கீப்பருக்கு பேக்கப் தேவை இருக்காது உங்களுக்கு. அண்ட் லோக்கல் டேலண்ட் நிறையா எடுப்பாங்க. பார்ப்போம். ஆர்டிஎம்ஆர் இருக்குது, will Jacks use பண்ணுறாங்களா, யாருக்கு யூஸ் பண்ண போகிறாங்க நமக்கு தெரியல. அண்ட் அங்கே ஓன்னு விளையாண்டவங்களும் யாரும் இருக்கிற மாதிரி தெரியல எக்ஸப்ட் விராட் கோலி. ஸோ அதனால் Virat Kohli is retained also. Right, இதுவே ரொம்ப லாங்காக படிச்சு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கருத்துக்கள் வேறுபடலாம், opinion differs. Give your valuable comment. பொறுமை பேர் நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.